வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ். அரசு ஊழியர்களுக்கு அரசு ஈட்டிய விடுப்பு சரண் பணபலன் குறித்த முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கொரோனா காலத்தில் நிறுத்தப்பட்ட இந்த சலுகை அரசு ஊழியர்களுக்கு மீண்டும் கொடுக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான அரசாணையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இனி அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்பு சரண் பண பலனை பெற முடியும். இது குறித்து இங்கே நாம் விரிவாக காணலாம். உலகம் முழுவதும் கொரோனா பாதிப்பு ஏற்பட்டதால் தமிழ்நாடு கடும் சுகாதார நெருக்கடியை எதிர்கொண்டது. அந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசு அரசு ஊழியர்களுக்கு வழங்கி வந்த ஈட்டிய விடுப்புச் சரண் பலனை நிறுத்துவதாக அறிவித்தது. அதன் பிறகு தற்போது கொடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து அரசு இப்போது வெளியிட்டுள்ள அரசாணையில் அரசு ஊழியர்கள் யாரெல்லாம் ஈட்டிய விடுப்பு பணப்பலனை எப்படி பெறலாம் என்ற விளக்கமும் அரசாணையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ஆண்டுக்கு பதினைந்து நாட்கள் வரை ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணம் பெறலாம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்குள் பணியில் சேர்ந்தவர்கள் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்தும், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் பணியில் சேர்ந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்தும் இந்த சலுகை பெறலாம். ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் பணியில் சேர்ந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்தும், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் ப பணியில் சேர்ந்தவர்கள் அடுத்த ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணப்பலன் பெற முடியும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அண்மையில் ஐம்பத்தைந்து விழுக்காடு அகவிலைப்படி கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் மூன்று சதவீதம் உயர்த்தி ஐம்பத்தெட்டு விழுக்காடாக கொடுக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அது குறிப்பிடத்தக்கது. இப்படி டபுள் பெனிஃபிட் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர்.